நேற்று தமிழரசு கட்சியில இருந்து எங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சந்திப்பதற்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று விடப்பட்டிருந்தது. இப்போ அந்த இடத்துல வந்து அவர்கள் அந்த ஒரு புது வேலை திட்டத்துக்குள் இணங்குவதற்கான சும்மா ஆரம்ப கட்ட பேச்சு என்றதுதான் சொல்லப்பட்டிருந்தது. இப்போ அந்த இடத்துல வந்து எங்கட தரப்பிலிருந்து அவர்களுக்கு சொல்லப்பட்டது என்றால், இப்போதைக்கு அவசரமாக தேவைப்படுகின்ற இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக ஜெனீவா அமர்வுகள் ஒரு புது தீர்மானம் ஒன்று வர இருக்க, அது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே அவர்களையும் அழைத்து ஒரு முயற்சியை ஒன்று மேற்கொண்டோம். ஆனால் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அது அந்த முயற்சியுடைய இறுதி வடிவமாக ஒரு மகஜர் ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் கலந்து கொண்ட அனைத்து தரப்புகளிடமிருந்து கையொப்பங்களும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது தமிழரசு கட்சியுடைய கையொப்பம் மட்டும்தான் அதில் சேர்க்கப்பட வேண்டும். அந்த வகையில வந்து அவர்களுக்கு அதை அவர்கள் பரிசீலித்து எங்களுக்கு தெளிவாக பதில் சொல்ற மாதிரி எங்களுக்கு அவசரமான ஒரு முடிவை அவர்கள் சொல்ல வேணும். ஆகவே அதை முன்னிலைப்படுத்தி நாங்கள் சந்திக்க தயார் என்று சொல்லி நேற்று சுவிஸ் தூதுவரம் வந்து தங்களுடைய அந்த தேசிய நாள் நிகழ்வு ஒன்று கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் நடைபெற்றது. அதுக்கு தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர்களும் நாங்களும் சிவில் சமூக உறுப்பினர்களும் கலந்து கொண்ட இருந்த நிமித்தம் அது முடிய அதே ஹோட்டலிலே வந்து நாங்கள் சந்தித்து பேசலாம் என்று இருந்த அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவை சார்பிலே நானும் எங்களுடைய செல்வராஜா கஜேந்திரனும் சட்டத்தரணி காண்டீபனும் கலந்து கொண்டவர். தமிழரசு கட்சி சார்பாக திரு சுமந்திரன், வைத்தியர் சத்தியலிங்கம் மற்றது சாணக்கியன், சிவில் சமூகம் சார்பாக கலாநிதி குமாரவடிவேல் குருபரன் மற்றது திரு சிங்கம் அவர்கள். இதிலே தமிழரசு கட்சி தங்களுடைய செயற்குழு கூட்டமோ மத்திய குழு கூட்டம் நாளை காலை யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருப்பதாகவும், அதிலே வந்து இந்த கடிதம் ஆராயப்பட்டு தாங்கள் அந்த கூட்டம் முடிகிற இடத்துல அப்படி தொடர்ந்தும் இதில் தங்களுக்கு அக்கறை இருப்பதாக இருந்தால் நாளைக்கு பின்னேரம் எங்களையும் சிவில் சமூக உறுப்பினர்களையும் வந்து சந்தித்து இது சம்பந்தமாக ஒரு முடிவுக்கு வருவதாக சொல்லப்பட்டிருந்தது. எங்களோட பக்கத்தில இருந்தும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் பக்கத்தில இருந்தும் தமிழரசு கட்சிக்கு சொல்லப்பட்ட வந்து நாங்கள் இப்ப ஏற்கனவே எழுதி அவர்களுக்கு சமர்ப்பித்திருக்கின்ற அந்த இறுதி வடிவத்திலே வந்து பொருளை மாத்துறது கஷ்டம். அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து இனி மாத்துறது கஷ்டம். ஏனென்றால் அதில் அனைவரும் கையொப்பமிட்டு இருக்கிறார்கள். கொள்கை அளவில் நாங்கள் ஏகமனதாகத்தான் அந்த முடிவுகள் எடுத்து இருந்தோம். ஆனால் சொற்பதங்கள், பாவிச்ச மொழி அதெல்லாம் வந்து திருத்தங்கள் செய்கிறதுண்டா நாங்கள் அதை பரிசீலிக்க தேவை. மேலதிகமாக வந்து அதை பலப்படுத்துறதுண்டால் அந்த நாங்கள் ஏற்கனவே எழுதியிருக்கிறதை இன்னும் பலப்படுத்துகிற கோணத்துல இன்னும் திருத்தங்கள் செய்கிறென்றால் அதையும் நாங்கள் பரிசீலிக்க தயார். ஆனால் அதில் இருக்கிற அம்சங்களை வந்து டிலீட் பண்றதுக்கு, அதில் இருந்து அகற்றுறதுக்கு அது நாங்கள் கருதுவது கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் சொல்லி கிடக்க. அப்ப அவர்களுடைய நாளையான் கூட்டத்துக்கு பிறகு அவர்களுடைய முடிவுகளை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். எப்படியாக இருந்தாலும் வந்து ஞாயிற்றுக்கிழமையை தாண்டி நாங்கள் அந்த கடிதத்தை வெளியிடுறதை வந்து தாமதிக்க முடியாது என்பதையும் நாங்கள் இணங்கி இருக்கிறோம்.